என்னை மாட்டி விட்டு
ஏ பாரு சாமி பாரு பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. கந்தப்பா கருணை செய்யப்பா கலைதானப்பா அந்த சுதசாமி மெய்யப்பா.
கந்தப்பா கருணை செய்யப்பா கலைதானப்பா தங்க சொன்னானப்பா.
கந்தப்பா கருணை செய்யப்பா கலைதானப்பா கந்த சுதசாமி மெய்யப்பா.
நீ வேலனப்பா நவை தரும் மதனப்பா
செந்திரன வெள்ளனப்பா சவந்தன பதனப்பா.
செந்தூரணி வேலனப்பா நவை தரும் மதனப்பா அஞ்சாம நீ தானப்பா ஓ மரோகரா அஞ்சாம நீ தானப்பா.
கந்தப்பா கருணை செய்யப்பா கலைதானப்பா கந்த சுதசாமி மெய்யப்பா.
ஆயிரங்கள் மண்டபமா அணையாத கோபுரமா
பாரகல்ல மண்டபமா அலையன கோபுரமா.
ஆயிரங்கள் மண்டபமா அணையாத கோபுரமா அஞ்சாம நீ யானையா ஓ மரோகரா அஞ்சாம நீ யானையா.
கந்தப்பா கருணை செய்யப்பா கலைதானப்பா கந்த சுதசாமி மெய்யப்பா.
கந்தப்பா கருணை செய்யப்பா கலைதானப்பா தங்க சுதனான மெய்யப்பா.
கந்தப்பா கருணை செய்யப்பா கலைதானப்பா கந்த சுதசாமி மெய்யப்பா.
எலாயே சாமி பச்சை கொத்தலையோ பச்சை குறி கேட்கலையோ குறி ஆதி சிவனத்திலே ஜோதியாக உதித்தேன். அந்த முருகை பெருமானுக்கு இளைய மனையாக செய்யப்படுவள் இந்த வள்ளியாகப்பட்டவள் இப்பொழுது குறி சொல்ல குறித்தியாக உரிமாறி வந்திருக்கிறேன். உண்மைதான், என் சுவாமியின் வார்த்தை பிரகாரம் கந்தன் கார் கூட சந்திக்கண்டும். போகலாமா? நான் மாய கூரத்தியை போ
மாய கூரத்தியை போ
மாய கூரத்தியை போ மாறாளாம் கூரத்தி
மாய கூரத்தியை போ நம்மை மாறாதாக்கும் கூரத்தி.
மடியேற்றி சுமை கட்டி மாதிரிய
மடியிலே தும்பை கட்டி மடியிலே மையை கட்டி
மடியேற்றி சுமை கட்டி மாதிரிய அடிக்கடி காயை உரைகள் ஓ அம்மையாரே அத்திமாரே வாராளா மூரத்தி.
மாய கூரத்தியை போ நம்மை மாறாதாக்கும் கூரத்தி.
கொடி கையில் அம்பை கையில் குழந்தை அதோ ஜன கையில்
கொடி கையை தம்மை கையை குழந்தையா கூத்தானை கையே.
கொடி கையில் அம்பை கையில் குழந்தை அதோ ஜன கையில் வாராளையோ
ஓ ஓ
ஓ அம்மையாரே கத்திமாரே வாராளா பூங்குரத்தி.
மாய கூரத்தி போலம்மை அதாக்கும் கூரத்தி.
கொத்தி மலர பம்பட்ட கொடி கல்லி மலப்பட்ட
கொத்தி மலர பட்ட கொல்லி கையை பாடப்பட்ட
கொத்தி மலர பம்பட்ட கொடி கல்லி மலப்பட்ட அடிக்கடி காய் உரையில் ஓ அம்மையாரே கத்திமாரே வாராளா பூங்குரத்தி.
மாய கூரத்தி எம்மை மாலாகாக்கும் குரத்தி.
சாமி பச்சை குத்துறையோ பச்சை குறி கேட்கலையோ குறி.
டேய் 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 நித்திரி நித்திரி.
என்றாயே என்ன சாமியோ ஏ மலைக்கோட்டு சாமி அஜ சாமியோ ஏ இதெல்லாம் பச்சை குத்துவேன், இதெல்லாம் குறி சொல்லுவ சாமி.
ஏய், யாரு நீ? ஓ, மலை கொத்தியா? என்ன பண்ணுவ? ஓ, ஆ, பச்சை குத்துவ.
அஜ சாமியோ நாடு போய் சாமி ஆறு எங்க சாமிக்கு இது?
ஏன் நடுப்பைய ஒத்துக்கிறா? அவனுக்கு பச்சை குத்துறியா? ஏ நடுப்பையா,
ஆ
யாரு கேட்டா பேசுறேன்?
பையா குறைப்பாடு வந்துக்கிறடா.
பொறுப்புன்னு வந்துக்கிறாரா?
ஆமா, அதுக்கு
ஜெயநாகரா?
சாமி என்றாயே ஏ சாமியே ஏ சாமியே என்றாயே ஏ வாங்கப்பே
ஐயோ மறுப்பு கை நீட்டுறானா?
ஏய், நம்ம வாங்க பேன்றடா.
என்றாயே ஏ வரப்பே
ஐயோ மறுப்பு கை நீட்டே சொல்லுகிறாரா?
ஐயோ,
என்றாயே அது சாமியோ ஒரு நாடு வந்தது பாக்குது. அது இந்த புள்ளாண்டா வாயில கை வச்சு சாப்பிக்கிறேன் சாமி.
பொறுப்புன்னு இதுல பாச்சி வச்சு பாச்சி இந்த பாலை கட் பண்ணி இரண்டு தம்பிகள் கொடுத்துட்டு நான் நெருப்புக்கு சாப்பிட்டு கிடக்கு.
அதே சாமியோ என்றாயே ஏ சாமியோ என்றாப்பே அரே சாமியே
கால் சத்து பையன்
கருப்புல நீ என்ன பண்ணுவ?
சாமியோ ஏலாயே எல்லாம் பச்சை குத்துமே எல்லாம் குறி சொல்லுவ சாமி.
பத்து குத்து குறி சொல்வியா?
அதே சாமியோ
அது மட்டும் தான் பண்ணுவேன்.
அதே சாமியோ எல்லாம் பச்சை குத்துவேன், குறி சொல்லுவேன், கூட பின்னுவேன், மரம் பண்ணுவேன், ஆண் வசியும் பெண் வசியும் சேராதல சேர வைப்பேன், கூடாதல கூட வைப்பேன், உங்க குடும்பத்தை கழிச்சு வைப்பேன் சார்.
குடும்பத்தை கழிச்சு
பையா உஷாரா இருக்கணும்டா. டேய்,
ஏன் நம்ம குடும்பத்தை என்ன கழிச்சு போறாரு?
அதுதான் உஷாரா இருக்கணும்.
சரி சரி நைனா. ஏ கருப்பில, எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்ல.
ஏலாயே அதே சாமி அதே சாமியோ
பத்து குத்து சொன்னேன்ல, நான் பத்து வச்சுக்கிறேன்.
சாமி ஏலாயே தேல் பச்சை பாக பச்சை புற பச்சை நண்டு பச்சை சாமியோ
என்னடா?
தேள் பத்தை கொட்டினா நம்ம கொட்டி செத்துட மாட்டோம்.
டேய், அப்படியே செத்துட மாட்டேன், அப்படியே படமா வரைவா.
படைப்பா வருவாளா?
ஆமா ஆமா.
சரி சரி நைனா, நீங்க மத்த டெஸ்டிங் பண்ணோம்.
ஏலாயே
ஏய், சோதனை செய்யணும்.
சோதனை செய்யணும்.
ஏலாயே ஐயா சாமியோ சாமியோ
ஏ கருப்பனே, நீ யார் யார் பத்து கத்திக்கிற?
சாமி நான் பெரிய பெரிய பச்சை குத்துக்க சாமியோ நான் பச்சை குத்தது அழைக்கணும் சாமியே.
பெரிய பெரிய ஆளா? ஏய், யார் யார பத்து கத்துன்னு சொல்றீ?
ஏலாயே நான் யார் யார் பச்சை குத்திக்கிறேன் உன் நம்பர் கேட்டிருக்கணும். ஏலாயே நான் யார் யார் பச்சை குத்திக்கிறேன் உன் நம்பரை சொல்லுது அரி கொஞ்சம் கேட்டு சாமியோ.
சொல்றீ.
ஏலாயே
ஏய் உட்கார்ற சொல்றீ.
சாமி நான் அங்கே குத்தன கெட்டிக்கங்கோ, இங்கே குத்தன கெட்டிக்கங்கோ,
நான் அங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ,
நான் அங்கே குத்தன கெட்டிக்கங்கோ, இங்கே குத்தன கெட்டிக்கங்கோ. அந்த திருவண்ணாமலை டவனுக்குள்ள திரும்பி குத்தன கெட்டி,
திருவண்ணாமலை டவுனுக்குள்ள திரும்பி குத்தன கேட்டுக்கங்கோ,
அந்த திருவண்ணாமலை டவனுக்குள்ள திரும்பி குத்தன கேட்டுக்கங்கோ, அங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ.
நான் அங்கே குத்தன, அட இங்கே குத்தன, நான் அங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ.
அந்த திருவண்ணாமலை டவுன்ல சாமி, அந்த திருவண்ணாமலை டவுனுக்குள்ளே ஒரு முறை கொஞ்சம் திரும்பி திரும்பி குத்தி வந்துக்கு சாமியோ.
ஐயா
எப்ப நீ இப்ப திருவண்ணாமலை கிட்ட வந்துக்கிறா நல்லா கேட்டா
ஆமா. ஏய் பாப்புடா டேய்.
இருக்கிட்ட முர்றா.
அது மட்டும் இல்ல சாமியோ, சாமி அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு,
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு உத்தவ குத்தன கேட்டுக்கங்கோ.
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நடிகர் திலக சிவாஜிக்கு நன்னா கொத்தன கேட்டுக்க.
நடிகர் திலகம் சிவாஜிக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கங்கோ.
அந்த நடிகர் திலக சிவாஜிக்கு நன்னா கொத்தன கேட்டுக்கங்கோ, அங்கே கொத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே கொத்தன.
அங்கே குத்தன, அட இங்கே குத்தன, நான் அங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ.
சாமி அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சாமி, அது எம்ஜிஆருக்கு பச்சை நான் சாமி குத்திக்கிறேன். அது மட்டும் இல்ல சாமி, நாடகத்துல சிவாஜில அந்த சிவாஜிக்கும் நான் சாமி பச்சை குத்திக்கிறேன்.
சிவாஜி நீத்தனா ஏன்
அது சாமி அந்த பட்டாளத்தி தருமதோரைக்கு
அந்த பட்டாளத்து தருமதுரைக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கங்கோ.
அந்த பட்டாளத்தி தருமதோரைக்கு நந்தா கொத்தன கேட்டுக்கங்கோ, பாபநாச சீமத்தாக்கி நந்தா
பாபநாச சீமத்தாருக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கங்கோ.
அந்த பாபநாச சீமத்தாக்கி நந்தா கொத்தன கேட்டுக்கங்கோ, அங்கே கொத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே கொத்தன கேட்டுக்கங்கோ.
அங்கே குத்தனை, அட இங்கே குத்தன, நான் அங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ.
அது சாமி ஒரு பெரிய பெரிய பச்சு குத்து சாமியோ, என்ன பட்டாள பட்டாலோ அது தொப்பாய் கேட்டு சுடுதே, அங்க கூட நான் சாமி பச்சு குத்திக்கிட்டேன்.
அங்க போய்யா
அதே சாமி
ஏய் என்னடா?
துப்பாக்கி சுடுறாங்களே நான் ஒரு ஐயோ எனக்கு உள்ளார வார்த்தை சொல்லுடா.
ஆமா ராணுண்டா டேய், ராணுண்டா.
அட செவிலியா ராணுவடா.
என்னடா? ஏய் ராணுண்டா.
ஏ அரியா சாமியோ சாமியோ பாச்சு கொத்து பாதி ஏ இத பாச்சு கொத்துற பால் பால் ஒண்ணு சாமி.
பெருமனே பச்சை குத்தி. ஆமா பெருமனே, அந்த மழை பழம் கிட்ட இல்ல போடி வாடா.
அந்த சாமியோ ஏ சாமி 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 ஏ அரே கொக்கா இல்ல சாமி.
நாடியே ஐயோ எங்க அக்காட்டுக்கு திட்டுவாண்டி.
ஏ மழை பால் சாமி பாச்சு கொத்த
அந்த மலைப்பாடு என்கிட்ட இல்ல, நீ போடு.
சாமி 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 உனக்கு சாமியோ ஓ பால் விட்டு பச்சை குத்துது, நம்மளுக்கே கூடி கொடுக்குது, நம்மளுக்கே கூடி சேர்த்து கொடுக்குது, நம்மளுக்கு அது ஒரு சாமியோ பரவாயில்ல கிளை குதிக்கு சாமியோ எதே கிளை கொஞ்சம் சாமி
போடுங்கடா. ஏ ஏ உக்காரு, உக்காரு.
ஓ நம்மளே மாத்துது, ஓ இருவுனே காலியே வச்சுக்குது.
நீ என்ன வச்சுக்கிட்டு இஷ்டமா இருந்தா நான் உன்னை இங்க வச்சுக்கிட்டேன்.
சாமி மோசி மூணு நேரம் என்ன வச்சு சொல் சாமியே.
என்னம்மா? ஐயோ சின்ன பையன் தெரியாம சொல்லிட்டுமா அம்மா.
அதே சாமியோ எல்லாம் பீச்சில வேண்டி போகுது சாமியோ, எங்க போய் முடி போய் தெரியல சாமியோ.
இல்லையம்மா.
வர வர கிளை கொஞ்சம் சாமியோ சாமி கன்றாயே.
ஏ கருப்பனே, எனக்கு வந்து வாவே கூடாது,
சாமி ஆறு மணி வாவே சொல் சாமி.
என்னம்மா பையன் நோக்கக்கூடாதுன்றாமா?
அதே சாமியோ
எனக்கு வந்து நத்தம் கெத்தம் வரவே கூடாது.
கன்றாயே 6 மணி லாத்த சொல்து.
என்னம்மா? ஐயோ சின்ன பையன்ல ரத்தம் வரக்கூடாதுனாமா.
அதே சாமியோ வர வர கிளை கொஞ்சம் சாமியோ.
ஆ சரிம்மா.
போய் மேல வீரியா?
நைனா எனக்கு அடுப்பு வரல நைனா.
ஏமா குழந்தை இடுப்பு வரலையம்மா?
கோயில் மாத்திரம் தெரியுது போறா வாங்கி நடுக்க வாங்கி வாங்கி துணுனே வந்து எங்க சாமி போறா.
பேக் ஃபுல்லா வாங்கி வச்சுக்கிறாமா.
அதே சாமியோ பரவாயில்ல கை நீட்டு சாமியோ சாமி.
ஐயோ
என்னடா?
நைனா, என் வயிற்றுல ஐ பேத்துட்டு போய் தெருவில அந்த மாதிரி கை ஏத்துட்டு போய் சொல்லுவோம்.
ஆமா டேய் அது மாதிரி புடிச்சாதானே பச்சை குத்துமா ஆட்ட மாசமா காட்டுவேன்.
ஆ சரி நைனா.
அதே சாமியோ என்றாயே கைக்கு மேல புடிச்சதா ஆட்ட மாசகம் காட்டு கை நீட்டு சாமியோ சாமி. ஏ பாரு சாமி பாரு பழைய கூடத்தி பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த கூடத்தி.
ஏ பாரு சாமி பாரு பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த குரத்தி.
ஐயோ ஐயோ
ஏ பாரு சாமி பாரு பழைய கூடத்தி பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த கூடத்தி.
பாரு பாரு.
ஐயோ ஐயோ
கேளு சாமி கேளு பழைய கூடத்தி முருகனுக்கு பாக்கியப்பட்டவ அழகு கூடத்தி.
ஏ பாரு சாமி பாரு பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த குரத்தி.
நைனா நைனா நைனா, குபி குபி ரத்தம் வந்து ரத்தம் போயாடே.
ஏய் என்னடா? ஓ என்னடா? ஏ உங்க அப்பனா டேய் அட யாரா பச்சை குத்து போய் பச்சை மரத்தை பாடுற பையன் வலிக்காது ரத்தம் வராதுடா.
ஆ சரி நைனா.
உக்காரு போ.
என்றாயே இத பாச்சு பாத்து பாச்சு பாத்து பாத்து சாமி ரத்தம் வராம இருக்கும்.
ஆ சரி அம்மா.
அட கை நீட்டு சாமியோ சாமி. வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலையோ ரெண்டு,
வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலையும் ரெண்டு.
வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலையோ ரெண்டு, ஐயன் போட்ட கணக்கு இங்கே ராமசாமி அருவாமணி வேலை என்னை மாட்டி வைக்கும் நெத்தி வேலை, அருவாமணி வேலை என்னை மாட்டி வைக்கும் நெத்தி வேலை.
ஏ பாரு சாமி பாரு பழைய குரத்தி பஞ்சத்துக்கு இந்த குரத்தி கேளு சாமி கேளு மாய குரத்தி புருஷனுக்கு வாக்குப்படும் அழு சக்களத்தி.
டேய் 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 எழுந்துடா டேய் பொறுப்பு மேல வீரா வாடா, நீ உனக்கு பெட்ரோல் ஊத்தி கொடுத்துறேன்.
வாடா உள்ள டீசல் வந்து அதை வச்சு எத்திரண்டா.
டேய் நீ வாடா, நீ குடிக்கிற டீல உனக்கு விஷம் வச்சிருந்தா.
வாடா உனக்கு குடிக்கிற பால்ல பாய்ச்சல கலந்து
டேய் நீங்க வாடா, காலைல உனக்கு வேலை ஏத்தி சாவச்சிடறேன்.
வாடா உள்ள சைக்கிள் ஏற்றி மெச்சிரண்டா.
அட சாமியோ, இது புள்ளியாது, இது புள்ளியான்னு கேக்குறேன்.
என்னம்மா?
இது பல புள்ளி என்ன பார்த்தது சாமியோ? என்றாயே, இது மட்டும் என்ற புள்ளியாதது காவுத்து போட்டு வாய்த்து போட்டு மேய்ச்சி போட்டு சாமியோ.
என்னம்மா?
அடி பெருமாளே, ஏய் ஏய்
டேய் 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 டேய்
ஏய் ஏய்
டேய்
ஏய்
டேய் வாடா டேய்
ஏய்
டேய்.
டேய், நானே கவலைக்கு வராத மாடா நானே என் நீத்து தாதகிரி பண்ணிக்கிறியா?
ஏன் ஒரு ஆவேசமோ ஓடுனியடா?
நான் ஆவேச போவேசம் இந்த வாழறான்.
எத்துட்டா.
ஏய், இந்த பொடி எடுத்து போய் நான் எங்க அம்மாட்ட கிடக்க போறேன், நீ போடா.
ஓ ஏய் நீங்க வாடா. ஏண்டா அப்பா எவ்வளவு போட பீரோல அடுக்கி வச்சுக்கிறா, கேவலம் பொறப்போட போடுவே திரும்ப குடுக்க பாரு.
அதெல்லாம் பாட்டு கத்துக்கிட்டாங்க தேட.
சரி விட்றா டேய். ஓ
டேய், ஒரு பையன் வந்தா ஏ பையன் பொல்லாத லவடி.
யாருடா என் பையன்? ஏய் நீதான் என் பையன்.
ஏய் டேய், என் பையன் பொல்லாத லவடி.
உன்னை பத்தி பெருமையா சொல்லணும். என் பையன் பொல்லாத லவடி.
அவன் பாடி கட்ட பார்த்தவனே அவன் காலாட கைஞ்சு போறான்.
எது இந்த மாதிரி கேட்டா?
ஐயோ ரொம்ப தட்டானே.
இல்ல.
டேய், என் பாடி கட்ட பார்த்தவனே அவன் காலாட கைஞ்சு போறான்.
ஓ கழிஞ்சு போறான் திரும்பல.
போனவன் திரும்பல, எவனுமே ரெண்டாவது வரல அப்படின்னு பெருமையா இருந்தான்.
நான் சொல்றேன் பையன் போடா.
அது
ஐயோ ஐயோ. ஏ பையா, ஏய் என்னடா சொன்ன மறந்துச்சுடா.
இங்க வா.
என்னடா?
ஏய், ஏ பையன் பொல்லாத லவடி.
ஓ என் பையன் பொல்லாத லவடி.
ஆமா,
அவன் மாடு கட்ட பார்த்த உடனே அவன் காலோட கஞ்சி போறான்.
கைது மாறா இடத்துல தேறானுங்க.
போனவன் திரும்பல. இன்னும் பெருமையா சொல்லிட்டா, என் பையன் தட்டி தீனி தீனி தோன்றதுக்கு வந்தா லாக்கி வாங்கி சொன்ன பையன் உன்னை பத்தி பெருமையா சொல்றேன்.
என்னன்னு? ஏய், அதெல்லாம் உன்னை பத்தி நீ சொல்லக்கூடாது எதுவுமே. என்னை பத்தி நான் சொன்னதை மட்டும் தான் சொல்லணும்.
நான் சொல்றேன் போ.
சாமியோ, என்றாயே, இது புள்ளியாது, இது புள்ளியாது கேக்குறேன் சாமியோ.
ஓ என்னம்மா?
இது போல புள்ளிகளை பார்த்தது சாமியோ.
என்னம்மா?
இது மட்டும் என்ற புள்ளியாதது காயத்துல காயத்தோடு தூக்குவான் தூங்குடு தாவத்துரு சாமி.
இருந்துக்கலாம்.
ஏய்!
டேய் டேய்
ஏய்! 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 ஏய்!
டேய் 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 என்னடா என்னடா? டேய்
ஏய், ஒரு பண்ணி கழுத்து மேல காலை வச்சு மெரிப்புன்னு சொல்றான் ஒரு அப்பங்காரணி.
ஆ. ஆ.
அது கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன் ரவுடி சொல்றான்.
ஐயோ, டேய் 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 டேய், சொல்றேன்டா, நீ போடா. என்னம்மா?
கேள்றாயே அரியா சாமியோ சாமியோ அடே சாமியோ கேளாயே கேள் பச்சை மாமா பச்சை புறா பச்சை நண்டு பச்சை லேடிஸ் பச்சை சாமியோ பச்சைக்கு சாமியோ பச்சை குத்து போது கேள்றாயே பச்சை குத்து நம்மளுக்கே கூலி கொடுக்கணும், நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்கணும், நம்மளுக்கு அது போது சாமியோ பரவாயில்ல கிழக்கு கொஞ்சம் சாமி.
ஏம்மா, பச்சை குத்துன்னு சொல்றல, என்னடா பச்சை வச்சுக்கிற? ஏம்மா, லேடிஸ் பச்சை வச்சுக்கிறல, எனக்கு கூட லேடிஸ் பச்சை குத்தணும். ஆமா. என்னம்மா? குடுக்கிறமா, சேர்த்து கொடுக்குறேன். ஆ, சரி அம்மா.
கேள்றாயே பச்சை குத்து நம்மளுக்கே கூலி கொடுக்கணும், நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்கணும்.
என்னம்மா? குடுக்கிறமா, சேர்த்து கொடுக்குறேன்.
அது போது கை சாமியோ சாமி ஓடுது நல்ல பாட ஒட்டி வாதி சின்ன பொண்ணு பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொட்டி மேல காச போடுங்க.
ஆ, இந்தாம்மா. என்னம்மா? ஆ, ஐயோ, வலிக்குது.
ஓடுது பரல்ல பர ஒட்டு வந்து சின்ன பர பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொண்ணு மேல காச போடுங்க.
ஏய், ஐயோ, ஆ ஆ, ஏய், வலிக்குதுடா.
ஓடுது நல்ல பாட ஒட்டி வாதி சின்ன
டேய், ஆடா.
புரியுதா?
பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொட்டி மேல காச போடுங்க.
ஐயோ
கும்பகோணத்தில் கும்மாளம் பாடுது, குருவி குட்டி நாடகம் பாடுது.
ஏய், ஏய், கைடா வலிக்குதுடா.
கும்பகோணத்தில் கும்மாளம் பாடுது, குருவி குட்டி நாடகம் பாடுது.
டேய்,
ஓடுது பார் ஓடுது பார்
ஓடுது பரல்ல பர ஒட்டு வந்து சின்ன பர பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொண்ணு மேல காச போடுங்க.
ஏய் நேரா கம்மியா கண்டுக்கிட்டு என்னடா கவலையா?
ஏய், நோவுலடா, நோவுல.
நான் எனக்கு தெரியும் கம்மியா தெரியும்.
ஏய், என்னடா?
டேய் அங்க என்ன குறும்பு நாங்க உட்காந்து நிறைய தொயவரவன் பத்து பத்தி இல்ல ஒருத்த ஒரு போடா.
ஓ, ஆ, இல்ல இல்ல, ஆமா, இல்லையம்மா.
அரி மூஞ்ச பாரு மூஞ்சே.
என்னம்மா?
எல்லாயே பத்து குதிரை காசு பக்க கிடையாது.
ஆ ஆ, ஐயோ, இரியம்மா இரியம்மா, இந்தாயம்மா, தரமா.
அரை மானங்கட்ட துணியா சாமியோ, அரி துணியா சாமியோ, அரி அவ சாமியோ, அரி அவ சாமியே. ஓ அப்படி புளிச்சல் கோரப்படி ஏமாத்தலாம் பாருங்க. அரி மூஞ்ச பாரு மூஞ்சி.
ஆ, இல்ல இல்ல,
டேய் எங்க அப்பங்க நீ என் முகத்திலே மிக போடுறாடி.
என்னடா?
இது ரொம்ப ஓகிது. பத்து குதிரை காசு கூட பக்க கிடையாது. மானங்கட்ட பேச பாரு. எல்லாயே அரி துணியா சாமியோ, அரி அவ சாமியோ.
ஐயம்மா நம்ம வண்ணாயம்மா.
எல்லாயே ஆக குத்தி போடுவோம் அவர் சாமியே.
ஐயோயோ நாயம்மா, ஐயோ தாயம்மா,
ஓ துணியா சாமியே. எல்லாயே அது ஒரு சாமி சாமி பத்து
அடி போடி.
என்னம்மா?
குதிரை காசு கிடையாது.
இல்லையம்மா.
அது மூஞ்சியில பாரு மூஞ்சி.
என்னம்மா?